ரசம், சாம்பார், தயிர் சாதம் இந்த மூணுக்குமே நல்லா தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கார சாரமான வாழைக்காய் ஃப்ரை செய்யலாம் வாங்க.
இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோவை கீழே லிங்க் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
வாழைக்காயை மீடியம் ஸ்லைசஸில் கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு எடுத்து வைக்கணும். பவுலில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதில் கொஞ்சம் அரிசி மாவு, கடலை மாவு, ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பிளேட்டுக்கு மாற்றி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கட் பண்ண வாழைக்காவை மசாலா மேலே வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மசாலா கோட்டாகிற மாதிரி பெரட்டி விடுங்க. தவால எண்ணெயை ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மசாலா தடவின வாழைக்காய் பீசஸை ஒன்று ஒன்றா தவால வச்சு ஃப்ரை பண்ணணும். தேவைப்பட்டால் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு லைட்டாக அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஈவனாக குக் ஆகும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்ததும் தவாலேருந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி மேலே கொஞ்சம் பொரிச்ச கருவேப்பிலை சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா அற்புதமாக இருக்கும். வாழைக்காய் ஃப்ரை வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஃப்ரையை நீங்கள் சாம்பார், ரசம், தயிர் சாதம், குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே வச்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.